ஹீரோவாக நடிப்பதற்கு முன் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தும் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் ரஜினிகாந்த். அபூர்வ ராகங்கள் படத்தில் ஆரம்பித்து இன்று வேட்டையன் வரையில் எத்தனையோ படங்களில் நடித்துள்ளார். இதில் ஏராளமான ஹிட் படங்களும் தோல்வி படங்களும் அடங்கும். ஆரம்ப காலகட்டத்தில் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் முத்து, படையப்பா ஆகிய படங்களில் நடித்துள்ளார். இந்த இரண்டு படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. சினிமாவில் ஆரம்ப காலகட்டங்களில் வருடத்திற்கு பதினைந்துக்கும் அதிகமான படங்களில் நடித்தார். கடைசியாக ரஜினிகாந்த் நடிப்பில் வேட்டையன் படம் வெளியானது. இயக்குனர் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் ரூபாய் இருநூத்தி அறுபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் உலகம் முழுவதும் வெளியாகி ரூபாய் முன்னூறு கோடி வரையில் வசூல் குவித்தது. இப்போது இளம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாக்கி வரும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். கூலி படத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன், உபேந்திரா, ரெபே மோனிகா ஜான் ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். அமீர் கான் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த படம் இந்த ஆண்டு திரைக்கு வர இருக்கிறது. ஆனால் இன்னும் தேதி குறித்து அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறந்துள்ள நிலையில் ரசிகர்களை சந்தித்த ரஜினிகாந்த் அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறியுள்ளார். அதோடு தனது சமூக வலைதள பக்கத்தில் புத்தாண்டு பதிவு ஒன்றையும் பதிவிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுடுவான். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். இது ரஜினிகாந்த் நடிப்பில் வந்த பாட்ஷா படத்தில் வரும் டயலாக். இந்த டயலாக்கை சொல்லி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆனால் இது வழக்கமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் இல்லையே, இதற்கு பின்னால் ஏதோ விஷயம் இருக்கு என பிரபலங்களும் ரசிகர்களும் சினிமா வட்டாரங்களும் ஆளுக்கு ஒரு கருத்தை வெளியிட்டு வருகின்றனர். லைகா தயாரிப்பில் அஜித்குமார் நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் கடைசி நேரத்தில் பொங்கல் போட்டியில் இருந்து பின்வாங்கியுள்ள நிலையில் அஜித் ரசிகர்கள் புத்தாண்டு அதுவுமாக அப்செட் ஆகியுள்ள நிலை லைகா தயாரிப்பில் லால் சலாம், வேட்டையன் படங்களில் நடித்த ரஜினிகாந்த் லைகா மற்றும் அஜித் குமாருக்கு ஆதரவாக இந்த ஆறுதல் கருத்தை தெரிவித்துள்ளார் என அஜித் ரசிகர்கள் ஷேர் செய்து வருகின்றனர். கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் விஜயின் கோட் திரைப்படம் மற்றும் கில்லி ரீ ரிலீஸ் அதிக வசூலை ஈட்டிய நிலையில் இந்த ஆண்டு தளபதி சிக்ஸ்டி நைன் படமும் ரஜினிகாந்தின் கூலி படத்துடன் போட்டியாக வெளியாகிறது. மேலும் அரசியலிலும் விஜய் நுழைந்துள்ள நிலையில் கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டு விடுவான் என்கிற வசனத்தை ரஜினிகாந்த் உள்கூத்துடன் சொல்லியிருக்கிறார் என்றும் கிளப்பியுள்ளனர். கடந்த ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான லால் சலாம் திரைப்படம் படு தோல்வியை சந்தித்த நிலையில் ஏகப்பட்ட ட்ரோல்கள் ரஜினிகாந்த் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை சுற்றி உலா வந்தன. அதே போல ஞானவேல் இயக்கத்தில் வெளியான வேட்டையன் திரைப்படமும் வசூலில் அடிவாங்கிவிட்டதாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தியேட்டர்களின் டாப் டென் அதிக வசூல் செய்த படங்களை உறுதி செய்த நிலையில் இந்த ஆண்டு லோகேஷ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வரும் கூலி படம் நிச்சயம் இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கும் என்பதை தனது ரசிகர்களுக்கு மறைமுகமாக சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தவே ரஜினிகாந்த் இப்படி ஒரு வாழ்த்து செய்தியை வெளியிட்டு இருக்கலாம் என விவாதங்கள் கிளம்பியுள்ளன. ரஜினிகாந்தின் பாட்ஷா டூ திரைப்படம் இந்த ஆண்டு கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் சுரேஷ் கிருஷ்ணா கூட்டணியில் வரப்போகிறது. அதற்கான அஸ்திவாரம் தான் இது, மற்றபடி எதுவும் இல்லை என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சீக்கிரமே ரஜினிகாந்த் சொன்ன புத்தாண்டு வாழ்த்துக்கான உண்மையான காரணம் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.